லைட்டாக மூச்சு வாங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் சிஎம் ஆவான்னு சொல்லிடலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் சிஎம் ஆவான்னு தெரியுமா? எங்களுக்கு தெரியும். நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஏரியா மக்கள் வந்து யாருக்கு ஓட் பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து அந்த ஏரியா மக்கள்கிட்ட வந்து சின்ன எலெக்ஷன் அனலிட்டிக்ஸ் மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன ஓட் பாக்ஸும் வச்சுருக்கோம். இது கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து அவங்களே வந்து ஓட் பண்ண போகிறாங்க. இதில் ஓட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ரிசல்ட்டு இந்த தொகுதியில் யார் வின் பண்ணான்றதை நம்ம சேனல் மூலிமா அனௌன்ஸ் பண்ணலாம். கடவுளே, அந்த ஓட் பெட்டி தூக்கி போடுங்க கடவுளே. Thanks கடவுளே. தாத்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கு தாத்தா ஓட் பண்ண போறீங்க?
நான் ஸ்டா
ஒரு நிமிஷம், நான் பேப்பர் தரேன், பேப்பர் பென் தரேன்.
ம்
நீங்கள் சொல்ல வேண்டாம், நீங்கள் எழுதி போட்டாலும் எழுத தெரியாதுன்னு நினைக்கிறேன்ல, நீங்கள் அவங்க காதில் சொல்லுங்கள், அவங்க உங்களுக்கு எழுதி கொடுத்து கொடுப்பாங்க, போட்டுருங்க.
சரி. ம் ஆ
தாத்தா காதில் சொல்லுங்கள். இதை போடுங்க தாத்தா.
இருபது
ஆமாம், தாத்தா தான் ஃபஸ்ட்டு ஓட்டு. ஆ அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கு நான் ஓட்டு பண்ணுவீங்க? நீங்கள் சொல்ல வேண்டாம், எழுதி பாக்ஸில் போட்டால் ஓகே தாண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. போடுறீங்களா? ஆ போட்டாச்சு. அண்ணா ஓட்டு போட்டாரு. அண்ணா இப்படி தம்ஸ் அப் காட்டுங்கண்ணா. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கு ஓட்டு பண்ணுவீங்க? நீங்கள் என்கிட்ட சொல்ல வேண்டாம், இந்த பேப்பரில் பென் இருந்தாங்க, எழுதி நீங்கள் பாக்ஸில் போட்டாலே ஓகே தான். ஆ thanks thanks.
வெறும் நேம் மட்டும் எழுதி.
ஆ நேம் போட்டாலும் ஓகே, இல்லை கட்சி நேம் எழுதுனாலும் ஓகே தான். எழுதிட்டீங்களா? ஆ போட்டுருங்க.
இல்லை போட்டுறோம்.
ஆ போட்டுருங்க. Thanks. ஒரு தம்ஸ் அப் மட்டும் காட்டுங்க. Thanks thanks thank you. லைட்டாக மூச்சு வாங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் சிஎம் ஆவான்னு சொல்லிடலாமா? ஓகே, நம்ம வந்து ஒரு முப்பது பேர்கிட்ட வந்து இதில் ஓட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் ஓட் பண்ணியிருக்காங்க அவங்க. இது எத்தனை பேர் யார் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கான்றதை வந்து நம்ம ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, டிவிகே ஃபார் டிஎன் முதல் ஓட்டு நம்ம தளபதிக்கு போட்டிருக்கானுங்க. Count number one Thalapathy Vijay. ஓகேவா? Vote number one T V K. Point point number one சும்மா போட்டுக்க.
இது யாரா இருக்கும்? tvk vijay அண்ணா ஹார்ட்லாம் போட்டிருக்கானுங்க. ஓகேவா? செகண்ட் ஓட்டும் டிவிகேக்கு வந்திருக்கு. செகண்ட் பாயிண்ட் ஆ ஒன்றுன்னு போட்டுக்கப்பா. ரெண்டு ஓட்டு திறந்துட போது சாவி வைக்கிறேன். மூணாவது ஓட்டு வந்து டிஎம்கே. டிஎம்கேன்னு தெரியுதா மோசஸ் கேமரால?
தெரியுது தெரியுது.
டிஎம்கே தெரியுதா? ஆ ஓகே, நீ ஜூம் கூட போயிட்டு வந்துக்கோ, பிரச்சனை இல்லை. நான் டிஎம்கே வந்து ஒன் பாயிண்ட், டிஎம்கே ஒரு ஓட்டு வந்திருக்கு. இதை இங்கே வைக்கிறேன். நான் இது எதுவும் மிக்ஸ் பண்ணல. காற்றுல பறந்துடும் சாவி வைக்கிறேன், மற்றபடி எதுவும் இல்லை. டிஎம்கே ஓகேவா? ஓட் நம்பர் டூ டிஎம்கே ஓகேவா? சாவி மேலே வச்சிடறேன். டிவிகே இன்னும் செம போட்டி போகும் போல. டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் இங்கே ஈக்குவலாக வருது. மூணு ஓட்டு டிவிகேவா? ஓகே, டிவிகே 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 அண்ணா டிவிகே எத்தனை ஓட்டு டிவிகே? நாலு. ஓகே, டிவிகே இல்லையா? டிவிகே ரெண்டாயிரத்தி இருபத்தி விஜய் ஜெயிச்சிடுவாரோ? சொல்லி சொல்லி வாய் வலிக்குது, பார்த்துக்கங்க. டிவிகே ரெண்டு போட்டுக்கலாம். டிவிகே
டிவிக்கு
சாலிடா வச்சுருவாங்க போல, நாமினேஷன் இல்லாம. டிவிகே யாரோ ஒரு ஆளு NOTA, I will not vote any one.
நோட்டானா டிஎம்கே தான்.
ஆ
DMK போட்டுக்கோங்க.
அப்படியா? நோட்டா நோட்டான்னு தனியாக அவங்க காலம்லேயே எழுதல. ஆனால் நோட்டான்னு ஓட்டு போட விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அந்த காலமே எழுதலை. நோட்டான்னு போட்டு ஒரு ஓட்டு வாங்கி போட்டுருப்பாங்க. போட்டியா? நோட்டாக்கு ஒரு ஓட்டு. ஆ டிஎம்கே பறக்குதே பறக்குதே, டப்பாவே காலி. கடைசி வாக்கு யாருக்குன்னு பார்த்துடலாமா? இந்த வாக்கு வந்து அந்த அணியை வெற்றி பெற செய்யுமா செய்யாதான்றது வந்து இந்த வாக்கு தீர்மானிக்கும் நான் நினைக்கிறேன். ஓகேவா?
அடியிலமா டிவிக்கு போக போக பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தளபதி தலைமைச் செயலகத்தில் கால் வச்சுருவாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணுவீங்கன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கும் போது நிறைய மக்கள் சப்போர்ட்டும் பண்ணாங்க, இந்த மாதிரி என்கரேஜும் பண்ணாங்க. சில பேர் வந்து சண்டைக்கும் வந்தாங்க, அடிக்க வந்தாங்க. அதையும் தாண்டி நாங்கள் உங்களுக்கு ஒரு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி புது முயற்சி பண்ணியிருக்கோம். அதுக்காக நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் சிஎம் ஆவான்றது வந்து ஓட் கவுண்ட்டை வந்து எண்ணிட்டோம், இதை சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆவான்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். தளபதி விஜய் இல்லை, அது லாஸ்ட்டாக வருவோம். ஏடிஎம்கே ஜீரோ ஓட், யாரும் இதுக்கு ஓட் பண்ணல. NOTA one vote. D M K one two three four five six seven eight nine ten eleven eleven vote வந்து டிஎம்கே லெவன் ஓட்டு. ஓகேவா? இப்போது டிவிகேக்கு வருவோம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen பத்தொம்போது ஓட் டிவிகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிவிகே தான் இந்த ஏரியாவில் வின் பண்ணுவார்னு அனௌன்ஸ்மெண்ட். இந்த ஏரியா மக்கள் வந்து டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தா இன்னும் வந்து கவுண்ட் கிடச்சிருக்கும், நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கும். நாங்கள் எடுத்த அந்த முப்பது ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பத்தொம்போது, அங்கே பதினோரு ஓட்டு, நோட்டாக்கு ஒரு ஓட்டு போயிருக்கு. மற்றபடி எல்லாமே ஓகே. இப்போ இந்த ரிசல்ட் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து முழுக்க முழுக்க டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஏரியாவுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு எலெக்ஷன் வச்சு அங்கத்தி மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது வந்து நம்ம மக்களுக்கு சொல்லுவோம். Thank you all, support பண்ண எல்லாருக்குமே நன்றி. கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you.